ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் வெளியான ஒரு சிறுவர் நாவல். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க சி ஆர் தாஸ். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்குது. காட்டில் இருந்து வேடர்களால் கடத்தப்பட்டு வந்த சிம்பு திரும்பவும் அதோட நண்பனான மிட்டுவோட சேர்ந்ததா இல்லையாங்கிற கதையை தொடர்ந்து பார்க்கலாமா? கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் பதிமூன்று, கனவு. அன்று விலங்கு காட்சி சாலையில் ஜிங்கன் என்ற சிங்கம் ஒரு கனவு கண்டது. என்ன, சிங்கம் கனவு காணுமா? ஏன் விலங்குகள் கனவு காணக்கூடாதா? சிங்கங்கள் கனவு காணக்கூடாதா? ஜிங்கன் அந்த விலங்கு காட்சி சாலைக்கு வந்து பதினெட்டு வருடங்கள் முடிந்துவிட்டன. அதன் மனைவியின் பெயர் ஜிங்கி. அந்த சிங்கங்களுக்கு இரண்டு குட்டிகள் பிறந்தன. ஆனால் விரைவிலேயே ஜிங்கியும் குட்டிகளும் இறந்துவிட்டன. பின்பு வெகுகாலம் ஜிங்கன் விலங்கு காட்சி சாலையில் தனியாக கிடந்தது. இப்போது திருவனந்தபுரத்திலிருந்து ஒரு ஆண் சிங்கத்தையும் பெண் சிங்கத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஜிங்கன் கண்ட கனவு என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஒரு நாள் இரவு நகரத்தில் மின்சாரம் தடைப்பட்டது. விலங்கு காட்சி சாலையிலும் மின்சாரம் இல்லை. அந்த நேரம் பார்த்து ஜிங்கன் தன் கூண்டை உடைத்து கொண்டு வெளியே வந்துவிட்டது. விலங்கு காட்சி சாலையின் வாயில் வழியாக ஜிங்கன் வெளியே வருவதை ஊர் மக்கள் பார்த்தார்கள். உடனே அவர்கள் பதறி அடித்துக்கொண்டு அங்குமிங்கும் ஓடினார்கள். விலங்கு காட்சி சாலையில் இருந்த ஜிங்கன் என்னும் சிங்கம் அங்கிருந்து தப்பித்து நகரத்திற்குள் வந்துவிட்டது என்ற செய்தி நகரம் முழுக்க பரவியது. மக்கள் தங்கள் வீடுகளுக்குள் நுழைந்து கதவை தாளிட்டு கொண்டார்கள். ஆட்டோ ரிக்ஷாக்களும் பேருந்துகளும் அப்படி அப்படியே நிறுத்திவிட்டு அதன் ஓட்டுநர்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடினார்கள். இதையெல்லாம் பார்த்து ஜிங்கன் ஹஹஹ என்று சிரித்தது. தன்னை பார்த்து மனிதர்கள் அடித்து பிடித்து கொண்டு ஓடுவது அதற்கு மிகவும் தமாஷாக இருந்தது. அது சாலை வழியாக மெதுவாக நடந்தது. காட்டை நோக்கிதான் நடந்து கொண்டிருந்தது. தான் பிறந்து வளர்ந்த காட்டுக்கு சென்றுவிட வேண்டும் என்பது ஒன்றுதான் அதன் நோக்கம். போலீஸ் படையும் இராணுவமும் நகரத்திற்கு வந்தன. அப்போது ஜிங்கன் நகரத்திற்கு அப்பால் சென்றிருந்தது. ஆயினும் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வரவே இல்லை. ஜிங்கன் காட்டை நோக்கி ஓடியது. அதை பார்த்த மனிதர்களும் ஓடினார்கள். விலங்குகளும் ஓடின. ஜிங்கனுக்கு நல்ல பசியாக இருந்தது. வழியில் பார்த்த ஒரு கன்று குட்டியை கொன்று தின்றது. அந்த செய்தியும் ஊருக்குள் காட்டு தீ போல் பரவியது. ஊரே பயந்து நடுங்கியது. ஜிங்கன் வெகு தூரம் ஓடியது. ஆயினும் இன்னும் காடு வரவில்லை. காடெல்லாம் நாடாக மாறியிருந்தது. மிகவும் துயருற்றது ஜிங்கன். ஆயினும் அது காட்டை கண்டுபிடிப்பதற்காக தொடர்ந்து ஓடியது. கடைசியில் அது காட்டை அடைந்தது. முன்பு இருந்த காடு அல்ல அது. மனிதர்கள் அங்கிருந்த மரங்களையெல்லாம் வெட்டி அந்த இடத்தை சமவெளியாக மாற்றியிருக்கிறார்கள். ஆயினும் காட்டுக்கு வந்த ஜிங்கன் நிம்மதி அடைந்தது. அது தன் பழைய மொழியில் கர்ஜித்து மற்ற விலங்குகளையெல்லாம் அழைத்தது. ஒரு விலங்கு கூட அதன் அருகில் வரவில்லை. எந்த விலங்கும் ஜிங்கனை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. அதன் பழைய நண்பர்களும் காட்டில் இல்லை. காட்டு விலங்குகளுக்கு ஜிங்கன் தேவையில்லை. ஏனென்றால் அது காடு விட்டு சென்ற விலங்கு. ஒரு முறை காடு விட்டு சென்ற விலங்குகளை பிறகு ஒருபோதும் மற்ற விலங்குகள் காட்டில் சேர்த்து கொள்வதில்லை. ஜிங்கன் மிகவும் ஏமாற்றம் அடைந்தது. அது திரும்பி வந்த வழியே நடந்தது. ஜிங்கன் மீண்டும் நகரத்திற்கு வந்த செய்தியை அறிந்த மக்கள் மேலும் பதட்டமடைந்தார்கள். ஓடி ஒளிந்து கொண்டார்கள். ஜிங்கன் விலங்கு காட்சி சாலைக்கே திரும்பி சென்றது. அது இருந்த கூண்டு அப்போதும் திறந்து கிடந்தது. தன் கூட்டில் நுழைந்து நின்றது. விலங்கு காட்சி சாலையின் பணியாளன் உடனே கதவை அடைத்தான். அந்த சத்தத்தை கேட்டுதான் ஜிங்கன் விழித்தது. அப்போதுதான் தான் கண்டதெல்லாம் கனவு என்று அதற்கு புரிந்தது. ஓடி விளையாட பரந்த சமவெளிகள் இருந்தன. வரும் பார்வையாளர்கள் தொந்தரவு செய்வதில்லை. சிறிய ஒட்டகச்சிவிங்கி தன் அம்மாவை போன்று பெரிதானது. அப்புறம் ஒரு நாள் சிலர் கயிறு எடுத்துக்கொண்டு வந்தார்கள். இளம் ஒட்டகச்சிவிங்கியை தரையில் வீழ்த்தி வரிந்து கட்டினார்கள். லாரியில் ஏற்றினார்கள். அப்போது அம்மா ஒட்டகச்சிவிங்கி ஏதோ சத்தம் போட்டது நினைவிருக்கிறது. பொதுவாக ஒட்டகச்சிவிங்கிகள் ஓசை எழுப்புவதில்லை. இப்போது இந்த வயதான காலத்தில் நகரத்தில் உள்ள இந்த நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் நடப்பதற்கு கூட இங்கே இடமில்லை. நல்ல உணவு இல்லை. பார்க்க வருகிற குறும்புக்காரர்கள் கல்லால் அடிக்கிறார்கள். இப்படி இழிவாக வாழ்வதை விட இறப்பதுதான் நல்லது. ஒரு ஒட்டகச்சிவிங்கியின் துயர வாழ்வை யாரும் பொருட்படுத்த மாட்டார்கள். இப்போது ஒரு தேவ தூதனைப் போல நீ வந்து என் வருத்தத்தை பகிர்ந்து கொள்கிறாய். உனக்கு மிகவும் நன்றி என்று சொன்ன ஒட்டகச்சிவிங்கி பரிதாபமாக அழத் தொடங்கியது. சிம்பு அதற்கு பரிவுடன் ஆறுதல் சொன்னது. பிறகு மரக்கிளைகளுக்கிடையே தாவி தாவி தன் வசிப்பிடத்திற்கு சென்றது. அத்தியாயம் பதினான்கு. தேவதூதன். சிம்புவுக்கு ஒட்டகச்சிவிங்கியை மிகவும் பிடிக்கும். நீண்ட கழுத்தின் முனையில் வானுயர்ந்து நிற்கும் சிறிய தலையை பார்க்கும்போது சிரிப்பு வரும். ஆயினும் ஒட்டகச்சிவிங்கி ஒரு சாதுவான விலங்கு. அது மற்ற விலங்குகளுக்கு அஞ்சும். தன் நீண்ட கால்களை இழுத்து வைத்து நடந்து செல்லும். அது கவனமாக இல்லை என்றால் மரக்கிளைகளில் அதன் தலை மோதிவிடும். சில சமயம் தலையை நிமிர்த்தி மரங்களின் மேலே இருக்கும் இலைகளை கடிக்கும். இந்த விலங்கு காட்சி சாலையில் அதற்கு நிற்கக்கூட இடமில்லை.
அது முற்றிலும் சிறைப்பட்டிருந்தது. அப்படி சும்மா நின்று கொண்டிருக்கும் போது தான் சிறு வயதில் ஓடி விளையாடிய சமவெளிகளை பற்றி அது கனவு கண்டது. ஒட்டகச்சிவிங்கிகள் மிக உயரமான மரங்களின் நிழல்களில் கூட்டமாக ஓய்வெடுக்கும். அந்த கூட்டத்தில் குட்டி ஒட்டகச்சிவிங்கிகள் இருக்கும். அவற்றுடன் இளம் ஒட்டகச்சிவிங்கிகளும் வயதான ஒட்டகச்சிவிங்கிகளும் இருக்கும். ஏதாவது சத்தம் கேட்டால் எல்லாம் பயந்து ஒன்றாக பாய்ந்தோடும். அதுபோல எதிரிகளை கண்டாலும் தலை தெறிக்க ஓடும். அப்போது ஏதாவது ஒரு ஒட்டகச்சிவிங்கியை புலி பிடிக்கவும் வாய்ப்பிருக்கிறது. சுதந்திரமாக இருந்த அந்த நல்ல நாட்களை நினைத்துதான் ஒட்டகச்சிவிங்கி இப்போது இந்த சிறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சிம்பு ஒரு உயரமான மரக்கிளையில் அமர்ந்து ஒட்டகச்சிவிங்கியிடம் பேசியது. ஒட்டகச்சிவிங்கி தன் இளம் பருவத்தில் மைசூரில் உள்ள ஒரு விலங்கு காட்சி சாலையில் இருந்தது. மனிதர்கள் அதையும் அதன் அம்மாவையும் ஒன்றாகத்தான் பிடித்தார்கள். மைசூர் விலங்கு காட்சி சாலையில் தன் அம்மாவுடன் வாழ்ந்த நாட்கள் அதற்கு மகிழ்ச்சியான காலங்களாக இருந்தன. அங்கே நல்ல உணவு கிடைத்தது. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.